உழைக்கும் தொழிலாளர்களே என் உடன் என் தத்தத்தின் தத்தமே ஆனால் பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையும் அவட்டம் எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மலை செம்மலையா அவரு நீங்க நல்லா இருக்கு பாரத்தை காப்பாத்த நீ என்ன அவன் புருஷன இன்பமே ஒரு பெண் அந்த கொலையை செய்திருக்க இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா இவர் தான் எங்க போஸ்ட் டப் போஸ்ட் இந்த பிஸ்னஸ் மேக்னட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மல்டி மில்லியனர்